Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிரச்சனை பண்ணணும்னா பண்ணிக்கிடுங்க. நான் சொல்லியாச்சு. எனக்கு வேற ஆளுக்கு வேலை இல்ல.
யாருமே பிரச்சனை பண்ண வரல சார்.
தோண்டக்கூடாது இருக்கணும் இங்க.
யாருமே பிரச்சனை பண்ண வரல.
இல்ல தோண்டக்கூடாது இருக்கணும் இங்க. ஆ.
யாருமே பிரச்சனை பண்ண வரல. தண்ணி வேணும் தான் கேட்கும்.
தண்ணி வேணும், ஒரு நாள் போருங்க, ஒரு பத்து நாள் போருங்க.
பிரச்சனை பண்ணாங்க யாருமே இங்க இருக்கல. யாருமே
பத்து நாள் போருங்க. யாரு நேத்து நான் இங்க கிடையாது, நான் இங்க கிடையாது.
ஒரு நாள் சாப்பிடாம, ஒரு நேரம் சாப்பிடாம, ஒரு நேரம் தண்ணி குடிக்க முடியாம இருக்க முடியுமா?
நாளைக்கு போனாங்கன்னா
நெல்லை மாவட்டத்தில் திருக்குறுங்குடி பேரூராட்சி புலியூர் குறிச்சி ஊராட்சி இடையே குடிநீர் விநியோக மோட்டாருக்கான மின் கட்டணத்தை யார் செலுத்துவது என்ற தகராறால் கிராம மக்களுக்கு மூன்று நாட்களாக குடிநீர் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. பேரூராட்சிக்கு உட்பட்ட வடக்கு ஆவாரந்தலை கீழக்கட்டளைக்கு ஊராட்சியின் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதற்கான மின் கட்டணத்தை செலுத்தி வந்த பேரூராட்சி நிர்வாகம் திடீரென நிறுத்தியதால் அப்பகுதிக்கான குடிநீர் விநியோகத்தை ஊராட்சி நிர்வாகம் துண்டித்ததாக கூறப்படுகிறது.
நல்லபடியா உங்களை பண்ணி தரணும் பண்ணி தரணும். நீங்க பிரச்சனை பண்ணணும்னா பண்ணிக்கிடுங்க. நான் சொல்லியாச்சு. எனக்கு வேற ஆளுக்கு வேலை இல்ல.
யாருமே பிரச்சனை பண்ண வரல சார்.
தோண்டக்கூடாது இருக்கணும் இங்க.
யாருமே பிரச்சனை பண்ண வரல.
இல்ல தோண்டக்கூடாது இருக்கணும் இங்க. ஆ.
யாருமே பிரச்சனை பண்ண வரல. தண்ணி வேணும் தான் கேட்கும்.
தண்ணி வேணும், ஒரு நாள் போருங்க, ஒரு பத்து நாள் போருங்க.
பிரச்சனை பண்ணாங்க யாருமே இங்க இருக்கல. யாருமே
பத்து நாள் போருங்க. யாரு நேத்து நான் இங்க கிடையாது, நான் இங்க கிடையாது.
ஒரு நாள் சாப்பிடாம, ஒரு நேரம் சாப்பிடாம, ஒரு நேரம் தண்ணி குடிக்க முடியாம இருக்க முடியுமா யாராலையுமே?
நாளைக்கு போனாங்கன்னா ஒரு பத்து நாள் போருங்க, நான் கொடுத்து உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லியாச்சு. விடுங்க. அதுக்கு அங்கே கேளுங்க, பஞ்சாயத்துல கேளுங்க, உங்க பஞ்சாயத்துல கேளுங்க.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.